இந்தியா இலங்கை இடையே ராணுவ ஒப்பந்தம் பல்வேறு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. பிரதமர் மோடி மூன்று நாள் பயணமாக நேற்று இலங்கை சென்றடைந்தார். முன்னதாக பிரதமர் மோடி தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் நேற்று நடந்த பிம்ஸ்டெக் மாநாட்டில் பங்கேற்றார். பின்னர் தாய்லாந்து பயணத்தை முடித்துக் கொண்டு வானூர்தி மூலம் இலங்கை புறப்பட்டார். தலைநகர் கொழும்பு வானூர்தி நிலையத்தில் இரவு தரையிறங்கிய பிரதமர் மோடிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இலங்கையின் மூத்த அமைச்சர் அடங்கிய குழு பிரதமரை வானூர்தி நிலையத்தில் வரவேற்றது. இந்நிலையில் கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் அந்நாட்டு அதிபர் அனுர குமார திசநாயக்கவை இன்று மோடி சந்தித்தார். இதனைத் தொடர்ந்து இரு நாட்டு தலைவர்களும் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் பல்வேறு துறைகளில் இருதரப்பு உறவுகளை விரிவாக்குவது குறித்து விவாதித்தனர். பேச்சுவார்த்தையின் முடிவில் இந்தியா இலங்கை இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. குறிப்பாக இரு நாடுகளுக்கிடையே முதல் முறையாக ராணுவ ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனாவின் ஆதிக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இலங்கையுடனான ராணுவ ஒப்பந்தம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதை தவிர எரிசக்தி இணைப்பு, டிஜிட்டல் மயமாக்கல், வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளிலும் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை அதிகரிக்கவும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. பிரதமர் மோடியின் இந்த பயணத்தின் போது இலங்கையின் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களையும் அவர் சந்தித்து பேசுகிறார். இந்தியா உதவியுடன் இலங்கையில் நடந்துள்ள பல்வேறு திட்டங்களை பிரதமர் மோடியும் இலங்கை அதிபரும் இணைந்து தொடங்க வைக்கிறார்கள். மேலும் சோலார் திட்டம் ஒன்றுக்கும் இருவரும் இணைந்து அடிக்கல் நாட்டுகின்றனர்.